வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி. சுஜின் முகத்தில் வந்து சிரிப்பை பாருங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சுஜிக்கு தேவையான நகையெல்லாம் வேண்ட போகிறோம், அப்படித்தானே?
அதான் அதான் எனக்கு பிடிச்ச நகையில நானும் சேர்ந்து தான் போகிறேன்.
ஓ
எனக்கு பிடிச்சதை நானே வாங்கி கொண்டா நல்லவன் தானே.
ஓ ஆனால் அங்கே போய் தான் உங்களுக்கு என்னென்ன நகைகள் வேண்ட போகிறோம்னு காட்ட போகிறோம்.
காட்டப்புறம்
உண்மையிலேயே வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்கும் இந்த காணொலி. வந்து ஒரு வித்தியாசமான படைப்புன்னு சொல்லணும். என்ன
படைப்பு உண்மையிலேயுமே தான். மற்றது எங்கட ஊருக்கே தான் இந்த நாங்கள் நகையில வாங்கி கொள்ள போகிறோம் என்ன.
வாங்கி கொள்ள போகிறோம்.
ம்.
பின்னால் பாருங்க, இப்போ வந்து குளக்கட்டெல்லாம் நிற்கிறோம். இதால் இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போனால் வந்து நகை வேண்டுற இடம் வரும்.
மாதிரிமா.
அப்படியே நாங்கள் தொடர்ந்து போவோம். அங்கே
ஓ.
இப்போ இந்த வீட்டில் தான் வந்து அந்த ஆபரணங்கள் விற்கணும். என்ன பாருங்க, இயற்கையோடு சேர்ந்த ஒரு வீடு.
ம். உண்மையிலே தான் நல்ல ஒரு அமைதியாகவும் இருக்கு என்ன.
நாங்கள் அப்படியே உள்ளுக்க போய் பார்ப்போம். என்ன சொல்கிற, கிடுகால மேஞ்ச மண் வீடு இருக்குது.
ம். அதான்
கிட்ட கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு நான்.
அது வந்து எங்களோட நீண்ட நாள் ஆசை என்ன இந்த மண் வீடு அமைக்கிறது வந்து.
ஓ கட்டாயம் அமைப்போம் நாங்களும் இதை மாதிரி ஒரு வீடு.
ம்.
மற்ற இதுக்குள்ளே வந்து மீன் வளர்க்கணும்.
ம். என்ன.
ஓ காட்டுவோம்
ம்.
நாங்கள் இந்த ஆபரணங்கள் செய்கிற வீட்டை வந்துட்டோம். வேணா இனித்தான் நாங்கள் என்ன நகைட்டு சொல்ல போகிறோம்.
ம். சொல்ல போகிறோம். அதோட அதோட இந்த இடத்துல தான் அந்த ஆபரணங்கள் வந்து செய்து கொடுக்கிற மக்களுக்கு.
வந்தோடனே பாருங்க எப்படி வடிவா இருக்குண்டு. இதுவும் மண்ணில் தான் செய்தது.
ம். இது கூடுதலாக கடையில எல்லாம் இருக்குது என்ன இருக்குது. இதுதான் இந்த குந்து திண்ணைன்னு சொல்லிடணும்.
முந்தின பழைய காலத்து குந்து
திண்ணை. ஓ, இதில் இருக்கலாம். இதில் அப்படி அங்கால சைட்லேயும் இருக்குது என்ன.
மண்ணிலேயே போட்டிருக்கணும். ஓ எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும். சாணியால மொழிகி இருப்பினோமா முந்தி.
ம்.
வீட்டை பார்க்க அப்படி வடிவா இருக்குல்ல.
நல்லா இருக்குதோ.
இந்த வீட்டுலயே இருக்கணும் போல இருக்குல்ல.
ம். ஃபுல்லாகவே மண் தானே என்ன.
ஓ பார்க்கவே நல்ல ஆசையா கிடக்கு.
ஆசையாக இருக்கு உண்மையிலே இருந்தா. அப்படியே ஃபுல்லாகவே உள்ளுக்கும் மண் தான். இனி நாங்கள் பார்ப்போமோ
அப்ப நாங்கள் இனி நகைகளை பார்ப்போம். என்ன இப்போ நாங்கள் பார்க்க வந்த நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு அப்படியே மேசையில் ஃபுல்லாக வச்சிருக்கிறோம். என்ன இதெல்லாம் வந்து மண்ணால் செய்த நகைகள்.
அடுக்கி வச்சிருக்குதோ. உண்மையிலுமே மண் ஆபரணம்
மண் ஆபரணம் என்று சொல்லுவோம். நகைன்றதை விட ஆபரணம் என்று சொன்னால் தான் அதுக்கு ஒரு அழகு இருக்குது.
அழகு இருக்குது.
என்ன
ஆனால் முந்தைய காலத்தில் சொல்லிவினோம் என்ன, மண்ணும் பெண்ணும் சும்மா இருக்கக்கூடாது. அதுவும் பெண் சும்மா இருந்தாலும் மண் சும்மா இருக்கக்கூடாது. அதே உண்மையிலுமே அதுக்குமே வந்து அந்த மண்ணை எவ்வளவு அழகுபடுத்தி எப்படி செய்யணுமோ அந்த அளவுக்கு அழகாக செய்திருக்கு பாருங்க. எப்படி வடிவான என்ன வகையான நகை வேணுமோ அவ்வளோ வகையான நகையும் எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க.
வடிவா இருக்கு. ஓ, உங்களுக்கு பாருங்க, அது எனக்கு சொல்ல தெரியல, சுஜிக்கு தான் தெரியும் இதுல என்னென்ன நகைகள் இருக்குன்னு.
தெரியல. இதெல்லாம் ஆரம் என்ன, இது நெக்லஸ்கள் இருக்கு.
ஓ ஆரம். இது சும்மா ஸ்டைலாகவும் போடலாம், இந்த போடக்கூடியது. இதுகள் ஆரங்கள்.
ம். முதல் வந்து நகை செய்கிறவ அறிமுகப்படுத்தி கொள்வோம் என்ன.
அறிமுகப்படுத்துவோம் என்ன? ஓ
நாங்கள் இதை பார்த்தோன்னே முதல் ஆசையில் நாங்கள் கதைக்கிறோம்.
ஓ, அதுதான் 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 நாங்கள் எங்களுக்கு என்ன கதைக்கிறோன்னு தெரியாம போச்சுது.
அதானதான்
அவ பற்றி அறிமுகப்படுத்திக் கொள்வோம். சொல்லுங்க நீங்க.
நான் முல்லைத்தீவு மாவட்டம் முத்தையங்கட்டு, எங்கட வன்னியுள கண்ணா அக்காவுக்கு பக்கத்து கிட்ட தான்.
பக்கத்து
அதை விட முக்கியமா ஒன்று சொல்ல நான் விரும்புகிறேன். இலங்கையிலேயே மண்ணில் ஆபரணம் செய்கிற ஒரு ஆள் என்றால் இவ தான்.
அந்த வகையில் நாங்கள் உண்மையிலேயுமே பெருமைப்பட்டு கொள்ளணும்.
பெருமைப்படணும்.
எங்கட மண்ணில இருந்து என்ன எங்கட ஊர்ல இருந்து ஒரு படைப்பு
இப்படி ஒரு படைப்பொண்டு வெளியே வருது என்றால் உண்மையிலேயே அது சொல்ல வார்த்தை இல்லை அந்த அளவுக்கு.
சொல்ல வார்த்தையில்
இப்ப கொஞ்சம் பிள்ளைகளும் தொடங்கி இருக்கணும், அது
என்ன? ஆ
இருக்கணுமா,
நல்ல விஷயம் தானே இப்ப
ஓ,
நல்ல விஷயம்
படிச்சு
உண்மையிலேயே தான்.
உண்மையிலுமே.
என்ன?
வேண்டி.
ம்.
இது வந்து முதல் அண்ணாட முதலும் வீடியோக்கள்
ஓ ஓ
எடுத்திருந்தேன்
எடுத்திருக்கிறார்.
ம்,
இன்றைக்கு அக்கா கூட்டிட்டு வந்திருக்கிறார் வாங்குறதுக்கு
வாங்குறதுக்கு அதான்.
அதுதான் அதுதான்.
உங்களை பற்றியே நீங்கள் சொல்லிக்கொண்டா தான் இன்னும் தெரியும்.
ம்
ஏற்கனவே தெரிஞ்சாக்களுக்கும் இன்னும் தெரியாதாக்களும் இருக்கிறான் தானே, அப்போ தெரிஞ்சு கொள்ளலாம் உங்களை பற்றி.
இருக்கிறேன். நாங்க முத்தையங்கட்டுல இந்த களிமண் ஆபரணங்களை வந்து எங்களுடைய ஆரம்ப கால பண்டைய தமிழர்கள், கிரேக்கர்கள், எல்லா நாகரிக மக்களின் அடிப்படை நாகரிகமாக இருந்த பழங்கால குடிகள் வந்து களிமண் ஆபரணங்களை பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போ நான் அதில் படித்ததை வச்சு அதை ரிசர்ச் பண்ணிக்குள்ள இந்தியாவில் இது மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக இப்பயும் செய்து கொண்டிருக்கிறோம்ன்றது
செய்து கொண்டிருக்கு.
ம்,
தெரிய வந்தது.
ம்.
அதுக்கு பிறகு நான் இதை ஏன் செய்யக்கூடாதுன்னு சும்மா ஃபேஷனாக நான் செய்து என் ஃப்ரெண்டுகளுக்கு கொடுத்து அப்படித்தான் இருந்தது.
இருந்தது செய்கிறீங்க.
பிறகு அதை இப்போ பிஸ்னஸாக செய்கிறேன்.
அதுக்கும் வந்து
இப்ப பெரிய அளவுல வந்துட்டீங்க.
இப்போ பெரிய அளவில்
உலகளாவிய ரீதியில் உண்மையிலேயுமே வெளிநாடுகள்
ம், கூடுதலா வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புறது கூடுதலா இருக்குது.
ஓ ஓ பொட்டிக்குகளுக்கு கொஞ்சம் போகுது.
ம் அந்த அளத்துக்கு போகுது அப்படி. ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இதை செய்ய வேண்டிய இருக்குதா, இல்லை உங்களுக்கு இலகுவாக இருக்குதா?
ஓ டைம் இல்லை டைம் வேணும் நிறைய.
டைம் வேணுமே. ஏண்டா ஒவ்வொன்றும்
ஓ களிமண் ப்ரிப்பேர் பண்ணி பிறகு அதுக்கு பிறகு அதை டிசைன் பண்ணி காய வச்சு பிறகு பேக் பண்ணி கலர் பண்ணி பிறகு ஃபினிஷ் பண்ணணும்.
டிசைன் பண்ணி
அந்த ஜுவல்ஸ் என்னென்னது பொருந்தும்.
இப்ப சாதாரணமா ஒரு ஆபரணம் செய்யறதுக்கு எவ்வளவு நாள் செல்லும்?
பொருந்தும் வேண்ட செட்
7 நாள் மேக்சிமம் வேணும். ஆகலும் வெயில் என்றாலும் செய்யலாது, ஆகலும் மழை என்றாலும் செய்யலாது.
மழையனாலும் செய்யலாம். அது ரெண்டுக்கும் விடப்பட்ட
ஆ,
இடப்பட்ட காலநிலை ரூம் டெம்பரேச்சரில் வைக்கணும்.
காலநிலை வேணும் வைக்கணும்.
இந்த நகையில பற்றி சொல்லுங்க.
இது என்ன சொல்றது, டெரகோட்டா ஜுவல்லரின்னு சொல்றது, களிமண் ஆபரணம் மாதிரி டெரகோட்டா டைல்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ
ஆமாம் ஆமாம்.
ஆனா அதுல வந்து இது டெரகோட்டா ஜுவல்லரின்னு சொல்றது.
ஜுவல்லரி. ஆஹா.
இதுல வந்து ட்ரெடிஷனலா போடக்கூடியதும் இருக்குது, ஸ்டைலா வியாபாரக்கூடியதும் இருக்குது. ஆரம்பக இது ஆரத்தோட சேர்ந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படின்றது.
வெஸ்டர்ன் கல்ச்சருன்றது என்ன
மற்றது இது வந்து நார்மலா டெய்லி ஆஃபீஸுகளுக்கு போடக்கூடிய டிசைன்.
ஆஃபீஸ் போடக்கூடிய ம் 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 இந்த இதுகளெல்லாம்.
இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு போடக்கூடிய அந்த சும்மா
ஓ பார்க்கவே உண்மையிலுமே நல்ல ஒரு அழகாக இருக்குது என்ன?
கூட கூட டான்ஸுக்காரர் யூஸ் பண்ணலாம். இதில் நடராயர் இருக்குது.
ஆ
நடராயர் வந்து பித்தளை அப்படி என்னையும் வாங்க போகிறேன்னு சொன்னால் சரியான எக்ஸ்பென்சிவ் டான்ஸ்காரருக்கு.
உண்மையிலே இருந்தானோ
இது வந்து ஓரளவுக்கு நாங்கள் ப்ரைஸுக்கு கொடுக்குறோம்.
கொடுக்கலாம் என்ன?
இப்போ சாதாரணமாக இதை எவ்வளோ காலம் பாவிக்கும்?
இது இது வந்து நீங்கள் வடிவாக பாவிச்சிங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸுக்கு பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்.
அந்த நெடுக பாவனை இல்லாமல் தேவைக்கேற்ற மாதிரி
இல்லை
தேவைக்கேற்ற மாதிரி
பாவிக்கணும்.
நடுக பாவிச்சாலும் அதை கொண்டு வந்து பாவிச்ச பிறகு கொண்டு வந்து கவனமாக வச்சு திருப்பி பாவிக்கணும்.
பாவிக்க வேணுமா?
அது சரி.
அப்படி
இப்போ சுஜி யோசிக்கிறத பார்க்க எனக்கு பயமா கிடக்குது. ஏதோ
எல்லாம் எடுக்க போகிறேன்டா.
<laughs>
ஆனால் எல்லாத்தையும் பார்க்க உண்மையிலேயுமே ஆசையாக தான் இருக்குதோ.
எப்படி இருக்குண்ணா?
இங்கே இதெல்லாம் நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. ஆனால் இது சரியான நுட்பமாக செய்ய வேண்டிய வேலையில் இவ்வளவுமே. இந்த டிசைன் எல்லாம் மண்ணில் செய்கிறேன்னு சொன்னால் சும்மா நாங்கள் சொல்லி போட்டு போகலாம்.
அதுதான்
ஆனால் அதுக்கான கஷ்டம் இவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இதை செய்ய வேணும் உண்மையிலேயுமே.
பாருங்க, உண்மையிலேயே பார்க்க எனக்கே ஆசையா கிடக்கு.
ம் இதை பாருங்க
ஜே அது சரி, ஆண்கள் போடுறதுக்கு ஒரு நகையிலும் இல்லையோ?
இருக்கு இருக்கு கைக்கு போடுறதுக்கு இப்படி பீட்ஸ் மாதிரியான டிசைன்கள் எல்லாம் இருக்குது.
அதுதான் யோசிச்சது.
இருக்குது. இதெல்லாம் பாருங்க, இந்த பழைய காலம் அந்த அரசியல் எல்லாம் போடுற மாதிரி தான் இருக்கு.
ஓ அப்படிதான்.
ஏன்னா எப்படி இருக்குன்னு.
உண்மையிலே தான்.
இப்போ நீங்கள் இப்போ டான்ஸ் ப்ரோக்ராம்னா அந்த செட்டாக ஆ
ஓ செட்டாகவும் செய்து கொடுக்குறது கஸ்டமைஸ் பண்ணி. இப்போ சாரியில் உங்களுக்கு இதில் 2 கலர் சாரி வருதுண்டா அந்த 2 கலரும் மென்ஷன் பண்ணி அதுக்குள்ள ஓ
மென்ஷன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இதெல்லாம் என்ன நல்ல ஒரு வடிவாக இருக்குது பாருங்க.
இது வந்து ஸ்டைலாகவும் போடலாம், மற்ற உடுப்புக்கும் சாரிக்கும் போடலாம், நல்லா
ம்.
சாரிக்கும் போடலாமா?
இருக்கும்.
ஆனால் நாங்கள் இப்போ கோல்டு போடுறத விட இதே ஒன்று போட்டாலே காணுமே என்ன?
போட்டாலே வடிவாக இருக்கும்.
ம்
ஓ, இப்போ சாதாரணமாக வந்து விலையில என்ன மாதிரி போகுது?
மேக்ஸிமம் எனக்கு ஜுவல்ஸ் இந்த இது வந்து 300லேருந்து ஸ்டட் தோடு இப்படி இப்படி சின்ன தோடுகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது 300ல.
இது வந்து இது 300.
ஓ இந்த இருக்கு, இங்கே பாருங்கண்ணா.
ரைட். அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கடைசியாக கூட என்ன விலை வரையும் இருக்குது?
ஆக கூடினது வந்து அவன் கஸ்டமைஸ் செட்டை பொறுத்து.
ஆகக்கூடியது வந்து பொறுத்து இருக்குது செட்டப்.
இப்போ
அவையால் இப்படி தேவைன்னா நீங்க அதே மாதிரி டிசைன் பண்ணி
அது
அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி இதுக்கும் சேஞ்ச் ஆகும்.
கொடுப்பீங்க.
இப்போ நகை கடையில் நாங்கள் நகை ஆர்டர் கொடுக்குற மாதிரி தான் செய்கிற நகையை ஆர்டர் கொடுத்து தானே எடுக்கணும்,
சேஞ்ச் ஆகும். ஆர்டர் கொடுக்குற மாதிரி தான். அது சரியோ. இப்போ எங்கட அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அங்கால காசுகளும் கூடிக்கொள்ளும்.
ஆமாம் ஆமாம்.
காசுகளும் கூடிக்கண்டு.
இப்போ சுஜிக்கு எது பிடிச்சிருக்கு?
எல்லாமே பிடிச்சி தான் இருக்குது. ஆனால்
நீங்கள் சாரிக்கு போட போறீங்களா இல்லாட்டி ஓ
சாரிக்கு கொமனா சாரிக்கு நாங்கள் கொமனா ஒரு ரெண்டு சாரிக்கு எடுத்தால் இப்போ எல்லா சாரிக்கும் கட்டக்கூடிய மாதிரி இருக்குமோ.
சாரிக்கும் போடக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ அவவே விடுவோம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ண சொல்லி.
இப்போ சில பேர் வந்து தங்களுக்கு இப்போ சில ஜுவல்ஸ் வந்து கட்டியா இருக்கும். அப்போ அவன் உடம்புகளுக்கு ஏற்ற மாதிரி நீளமா எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணலாம்.
ஓ நீளமாக நீளமாக வரும்.
இதெல்லாம் நீளமாக கஸ்டமைஸ் பண்ணி இருக்குது.
ம்
ம் ம்
சின்ன ஜுவல்ஸுன்ற டிசைன் அனுப்பினவே,
ம்.
ஆ செய்திருக்குது.
ஆனால் இது லோங்கா செய்திருக்கு.
ஆ ஆ. ஓ சில பேருக்கு வந்து கழுத்தொட்டை போட விருப்பமாக இருக்கும்.
விருப்பம் சில பேருக்கு கொஞ்சம் லோங்கா போட விருப்பம்.
சில பேருக்கு நல்ல நீளமாக. இதெல்லாம் பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு.
இதெல்லாம் நல்ல வடிவான டிசைன்
ஆனால் உங்களோட அந்த சட்டை கலருக்கு தெரியுது இல்லை,
அதான் தெரியுது இல்லையா?
தெரியும்.
எனக்கு தெரியுது இல்லை.
நான் நல்ல வடிவான டிசைன்.
ஆனா ஒரே கலருக்கு
வடிவாக இருக்கு,
பிளேன் கலராக
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கு. அந்த சட்டை கலர் ரெண்டு தான் எடுத்தேன் நான் பாருங்க.
இருந்தால் நல்லா இருக்கும்.
ம் ம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆனால் கொஞ்சம் கையால் எனக்கு பயமாக இருக்குது. என்னடா ஃபர்ஸ்ட் டைம் தானே,
அது உங்களுக்கு அந்த புதுசல்லோ
சரி, ஓ புதுசண்டபடி
இப்போ நான் புதுசாண்டபடியே எனக்கு கொஞ்சம்
மண்ணண்டோன்னா நீங்கள் பயப்படுறீங்க.
பயப்பட.
பயம் மாதிரி இருக்குது.
இதெல்லாம் லோங்கா சும்மா சாரியல்ல இருந்து எல்லாத்துக்குமே போடக்கூடிய மாதிரி பிடிச்சு
அதில் போட்டு கொள்ளலாம். ம்.
இந்த இதுவும் உங்களோட சட்டை கலருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு.
பாருங்க.
ஓ, இதுவும் இப்படி இருக்குது என்ன
இப்ப சில பேர் வந்து அதுக்கு அது ஓ நல்லா இருக்கு,
பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு?
நல்லா இருக்கு என்ன
சேம் கலரா போடுவீனா.
எப்படி இருக்குண்டு எல்லாமே பார்க்க
இப்படி இப்படி கலர் எடுத்து பாருங்க அக்கா, உங்களோட சட்டைன்ற இதுக்கு ஒப்போசிட்டா எடுத்தீங்களாண்டாலும் நல்லா இருக்கும்.
எடுத்தால் தான் நீட்டாக.
ம்
ம்.
உண்மையிலே தான் என்ன சொல்றது, தங்க நகையை விட வடிவா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
நல்லா இருக்குண்ணே. வடி வேற
தங்கத்தின் விலையும் கூடிக்கணும் போறபடியா இதை சூஸ் பண்ணலாம்.
கூடி கொண்டு போகிற
அதுதான். இல்லை இது நல்ல வடிவா இருக்குது. அதை விட இந்த ஃபங்க்ஷன்களுக்கு போடுறதுக்கு
வடி வேற இருக்கோ.
ஓ
உண்மையிலேயே சூப்பர்.
ம். இதெல்லாம் இந்த மயில் டிசைன் பாருங்க. இங்கே இது வந்து இங்கே மயில் டிசைன்.
மயில் டிசைன்
ஓமன் அஞ்சு பாருங்க எவ்வளோ வடிவா இருக்குன்னு.
ம். வடிவா இருக்குது.
கிட்ட காட்டைக்குள்ளாம் தெரியுது இந்த அந்த என்ன சொல்ற பாலிசி
அந்த ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன், அந்த ஃபினிஷிங் வந்து என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லுங்க. அப்பவுமே இதெல்லாம் பாருங்க இங்கே என்ன நீட்டாக இருக்குதுண்டு என்ன
பார்க்கவே ஆசையா இருக்கு. கையுக்கு கட்டுற மாதிரி என்ன நடக்குது?
கையுக்கு கட்டுறதுக்கு இப்படி கஸ்டமைஸ் பண்ணலாம். இது கழுத்தோட ஒட்ட போடுறது.
முட்டை போடுறோம்.
இது கழுத்தோட ஒட்ட ஒட்ட
இப்படி பீட்ஸ் அந்த இதுகள் கஸ்டமைஸ் பண்ணலாம்.
ம். இதுகெல்லாம் சாரிகளுக்கு போட்டுக்கொள்ளலாமே என்ன.
ம் இது நல்லா இருக்கு.
இந்த சின்னாக்கள் டைம் உண்மையிலுமே ஒரு நல்லா இருக்குது இந்த டிசைன்.
இங்கே வாங்க, இது கணக்கெல்லாம் ஏதோ தொங்குது,
இது கழுத்தொட்ட பிடிச்சி பாருங்க, தலையில போடுங்க.
என்ன கூட காணுமோ தெரியுது.
லாஸ்டிக் தானே.
இழுக்கணுமா? ஓ என்ன பின்னுக்கு இழுக்கணும் முடங்க.
ம்
கொஞ்சம் வெள்ளையானால் போட்டாலும் இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்குமே. என்ன எப்படி இருக்குது இது?
நல்லா இருக்குது.
இருக்கும்.
நல்லா இருக்குதா?
சூப்பர். இதை தரப்ப வேண்ட போறீங்க ஒரு
இதை வாங்கினா இன்னொன்று மகளும் இருக்கிறா, அவன் போட்டுக்கொள்ளுவான்.
ஆ இது சிம்பிளா இருக்கும்.
சிம்பிளாகவும் இருக்குமோ?
ம்
இப்போ இதுகளை நாங்கள் வேண்டோம் என்றால் என்ன செய்யணும்? உங்கள்கிட்ட கேட்போம்.
ஓ
என் பேஜ் இருக்குது, Kiki collection Facebook page, Instagram ஓ
ஓ, நான் அதில் screenshot time இதில் இணைச்சி விட்றேன். அதில் போய் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது தானே? வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, அதில் கண்டெக்ட் பண்ணி வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ இருக்கு. அதில் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். பல்க் ஆர்டர்களும் கொடுக்குறோம் நாங்கள். ரீசேல் பண்ணுறாக்கள் எடுப்பினும் தானே அவைகளுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மற்றது வெளிநாடுகளில் இருந்து எங்கே இருந்தாலும் கொரியரும் பண்ணுவீங்க. என்ன
ஓ கொரியர் சர்வீஸ் பண்ணலாம்.
பார்த்தா மச்சாலும் வந்துட்டா. டக்குன்னு நாங்கள் இங்கே நிற்கிறோம் உடனே வேலையால் வந்து ஓடி வந்துட்டா.
அவ என் டெய்லி கஸ்டமர்.
ஓ அவள் வந்து கூடுதலாக ஆஃபீஸுக்கு போகிறபடியாக அதுக்கேற்ற மாதிரியான இதுகள் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறா. என்ன இப்போ வந்து தான் இன்றைக்கும் ஏதோ ஒன்று எடுக்கணும் மட்டும் வந்தது அதான்
நாங்கள் என்ன எடுக்கிறோம் அதை பார்த்து தான் அதுக்கு எதிராக எடுப்போம் வந்திருக்கிறோம்.
அப்படியும் சொன்னவா, அப்படியும் சொன்னவா, எங்களையும் ஒன்று எடுத்து தர சொல்லியும் சொன்னவா.
அது வந்து மோதிரம்.
பாருங்க.
மோதிரம் என்ன?
இது வந்து மோதிரம் இருக்குது பாருங்க.
ம்.
இது
இது வந்து இப்போ எப்படி என்றால்
இந்த பெருசாகவும் செய்யலாம், சின்னனாகவும் செய்யலாம்.
செய்யலாம், சின்ன செய்யலாம்.
அதுக்கேற்ற மாதிரி போடலாம். வேணாம், அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம்.
ம்.
இது கொஞ்சம் சின்ன, எனக்கு காணாது.
அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். அட்ஜஸ்ட் பண்ணலாம். இல்லைங்க.
இழுக்கலாமே எனக்கு.
ம்.
ரைட் ரைட்
அதுலேயே அந்த பெருப்பிக்கலாம்
அட்ஜஸ்ட் பெருசு சின்ன நண்டு பெருப்பிச்சு.
அட்ஜஸ்ட் பண்ணலாம். இங்கே இங்கே
ம் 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 ஓம் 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 ஓம். மற்றது வந்து இது மழை தண்ணி பட்டால் என்ன மாதிரி?
இல்லை இல்லை கிடையாது. நீங்கள் ஒரு 2 நாள் மழை தண்ணியில ஊற வைக்கலாம். ஏன்னா இது ஓடுகள் செங்கல்கள் மாதிரி. அதுக்கு பிறகு அது பிரேக் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு.
கரையா வாய்ப்பு இருக்கு, அதை ஒன்றும் செய்யல.
சான்ஸ் இருக்கா? தொடர்ச்சியாக 2 நாள் மேக்ஸிமம் ஊற போடலாமா?
தண்ணிக்குள்ள ஊற போடலாம்.
நாங்கள் இனி இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி கொண்டே அப்படி வைக்க மாட்டோம் தானே என்ன
வைக்க மாட்டேன். போடைக்குள்ளே கொஞ்சம் கவனம் இருக்கும் அந்த.
இங்க பாருங்க, அவர் மழை மலண்டு மாற்றி மாற்றி போட்டு போட்டு
இருக்கமோ? இப்போ நாங்களே அதான் நாங்கள் எடுக்கே எங்களுக்கு ஒரு ஒரு கை கூச்சமாக இருக்குது எங்களுக்கு.
ஓ
இந்த அந்த வகையில் கேப்பினா கேப்பினா கட்டாயம் கேப்பினா.
மற்றது இப்போ இதை போட்டுன்னு போனா எல்லாருமே கேப்பினம்.
உண்மையிலுமே இந்த தங்கத்தையும் விட இப்போ நாங்கள் சும்மா இப்போ ரோல் கோட் அந்த நகையிலையும் விட இந்த மண் நகையாக நான் மண்ணால் செய்த அந்த அந்த டிசைன் வந்து பாருங்க இன்னும் ஒரு வித்தியாசமாக இருக்குண்டு. ஆள் வந்து மாறி மாறி போட்டு போட்டு
இங்க பாருங்க எப்படி இருக்காண்டு.
வடிவா இருக்கு.
வடிவா இருக்குது. மடி
திரும்ப நல்லா இருக்கு.
தள்ள முடியும் கொஞ்சம் தள்ள முடியும்.
நல்லா இருக்கும்.
ம்.
நல்லா இருக்குமே.
அதான் நான் இப்போ உண்மையை பெற சொன்னேன். ஏன்டா இப்போ எனக்கு போட்டு பார்க்குறது தெரியாது, இன்னொரு ஆளுக்கு போட்டு பார்க்க தான் தெரியும், அழகு தெரியும்.
இப்போ நீங்கள் எதை பார்க்க போறீங்க?
எனக்கு வந்து நான் இது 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 ஒன்று முதல்.
இதோ
ஓ ஓகே, அதில் தோடும் இருக்குது என்ன?
ஓ ஜிமிக்கி. இது இது
ஜிமிக்கி கம்மல்.
ஓகே
ஓமன
ரைட். இது இப்படி செட் ஒன்று எடுப்போம் நாங்கள். அதை விட உண்மையிலேயே பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. இதெல்லாம் ஆரம் தானே என்ன?
ஓ ஆரம்.
ஆரங்கள் பாருங்க இப்படி இருக்கு.
இதெல்லாம் கலர் கஸ்டமைஸோட வந்த ஆரங்கள்.
அந்த ஆரம்.
சின்ன பட்டியே வந்து உங்களோட சட்டை ஒரே கலர், இது கலரில் இருக்கிறபடியே
ம்
பிளேனா இருந்தா
தெரியாது என்ன?
கிளீனாக இருந்தால் வடிவாக இருக்கு.
இது வந்து கூடுதலாக கோல்டில் இருக்கிறபடியே கொமனாக போட்டுக்கொள்ளலாம் மாதிரி இருக்குது என்ன?
ம்
இந்த எல்லா உடுப்புகளுக்கும் போட்டுக்கொள்ளலாம் மாதிரி இருக்குது.
போட்டுட்டு அதை செட் பண்ணி விட்டுட்டோம்டா அப்படியே இருக்கு.
ஓ அப்படியே நிற்கும் என்ன?
ம்.
இந்த படுகாது.
வழுகாது. இது பின்னுக்கு அந்த ஹூக் கொழுவி போட்டு கொழுவோணும்.
கொள்ளுவோணும் என்ன?
ம்.
நல்லா இருக்கும் சாரி.
ம். அது வந்து அந்த
ஓ
ஓ இந்த
விக்டோரியன் ரிச் மாடல்னு சொல்லி
ஆ
அதை விட இந்த சட்டை கலருக்கு நல்லா இருக்கு.
கொண்டு அனுப்பினவே.
ஆ இந்த மாடல் வந்து அனுப்பினவையா?
அனுப்பினவே. ஆனா நானே இது ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். அது நல்லா இருக்கு.
ஆனால் நல்லா
ஆனா
நல்லா இருக்கோ.
பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த நல்லா இருக்கு
நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு.
உண்மையிலே. இந்த
இது சாரிகளுக்கு எல்லாத்துக்குமே போடலாம்.
நல்லா இருக்கு. மற்ற சிம்பிளாக இருக்குது என்ன?
படி சிம்பிளா இருக்கு.
சிம்பிளாக இருக்குது, நல்லா இருக்கு.
இப்பத்தே காலத்துக்கு ஏற்ற நகைகள் என்று நான் சொல்லுவேன்.
ஓ
ஆ
இப்போ இதுகள் தானே
உண்மையிலே இந்த
பாதுகாப்பு பிரச்சனைகள், வடிவு, அதை விட நல்ல வடிவா இருக்கு.
ம்.
எனக்கு அந்த தங்க நகையை விட இது நல்லா பிடிச்சிருக்கு.
இதெல்லாம் சாரிக்கு நல்லா இருக்கும் இப்படி வச்சு தண்ணி பார்க்க.
பிடிச்சிரு நல்லா இருக்குமே என்ன உண்மையிலே இருந்தா. இது கூடுதலாக கொமனாக போடலாம் எல்லா சாரிகளுக்குமே என்ன.
ரெட் கோல்டு கிரீன் வாரதுகள் கொமனா போடலாம்.
கிரீன் வர எல்லாம் போடலாம். ம்.
அதே மாதிரி தான் இந்த பிளாக்கும் ரெட்டும் வாரதும் கொமனா போடலாம்.
கொமனாக போடலாம்.
எல்லாத்துக்கும்
அதோட பார்த்தீங்கன்னா இது பாரம் என்ன இதில் இப்போ நான் பிடிச்சி பார்க்க துண்டர பாரம் இல்லாமல் இல்லை என்ன.
பாரமே இல்லை. நாங்கள் பாவிக்கிற இந்த மற்ற மெட்டலை விட இது பாரமே இருக்காது.
ஓ துண்டர் அந்த கோது மாதிரி இருக்குது. இதுகளெல்லாம் பார்க்க ஏதோ இந்த பெரிய இதாக இருக்குது, கோது மாதிரி பாரமாக இருக்குன்னு சும்மா வெறும் கோது மாதிரி தான் இருக்குது.
மண்ணண்டோன்னா நிறைய பேர் கேட்கறது என்னண்டா பாரமா இருக்குமாண்டு.
அதை விட என்ன பண்ண ஓட பாருங்க எவ்வளவு இதா இருக்குது. ஆனா அது பாரம் இல்லை.
இதனாலும் வெயிட் குறைவு தானே.
பாரம் இல்லை உண்மையிலுமே. இங்கே இவ்வளோ பெருசாகவும் இருக்குது, ஆனால் பாரம் இல்லை. இங்கே
அந்த இந்த சில பேர் இதை வந்து எங்கட வீட்டை வந்து பார்த்தா என்ன செய்யணும்னா அந்த ஜோதிகா சந்திரமுகி மாதிரி ஒட்டியானம் நெத்தி சுட்டி அப்படி.
கேப்பினமா அப்படி
ஓ அவ்வளவு எக்ஸைட்டட் ஆயிருவீங்க இதை
அது என்ன உண்மையிலே
இந்த படம்
பார்த்த உடனே.
தானே அதான் இந்த அப்படித்தான் இருக்கு.
வழிய வர நகை முழுக்க இதுல செய்து எடுக்கலாம்
செய்து
ஓ செய்திருக்கு.
வேற.
எடுக்கலாமோ மற்றதோ எங்கட இந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைன் சொல்லி செய்து கொள்ளலாம். இந்த கூடுதலாக இதுகளை பார்க்க அந்த இதுகளெல்லாம் பார்க்க அந்த அரசர்மார் அந்த அந்த காலத்தில் போட்ட மாதிரியான டிசைன்கள்லாம் இருக்கு பாருங்க, இப்படி இருக்குன்னு.
ம்.
இது வந்து ஒரு மைல்டு டிசைன், கோல்டு ப்ளூ green கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வந்திருக்கிறபடியா எல்லாத்துக்கும் போடலாம்.
எல்லாத்துக்கும் போடலாம் என்ன.
அதை போட்டு பாருங்க. பின்னுக்கு அட்ஜஸ்டபிள் தான்.
நாங்கள் நீட்டாக விட்டுக்கொள்கிறோன்னாமே இன்னும் நீட்டாக போடலாம்.
நெட்டா விட்டும் போடலாம், கட்டையா மட்டும் போடலாம்.
ம்.
எப்படி இருக்கு? வடிவா இருக்கானே?
நல்லா இருக்கு. ம். அதே மாதிரி இதுக்கும் இந்த இதோட செட் மாதிரி கழுத்துக்கிட்டோ கிட்டவா போட்டுக்கொள்ளலாம்.
இதுவும் அந்த அதுக்கேற்ற மேட்சிங்காக கழுத்து கிட்டவா போடுறதுக்கு ஓகே, நல்லா இருக்கு.
உண்மையிலேயே தான் நல்லா இருக்குது.
ம். நல்லா இருக்கா?
கலரும் நல்லா இருக்குது.
கலரோ
ம். இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணினது இது?
இது இது உண்டு.
ஆ,
நார்மலாக இப்போ இது எடுக்கிறேன்னா என்ன அதானதாங்க நான் கோமனாக செலக்ட் பண்ணினா நீங்கள் இதை எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் இப்போ என்ன விலை இருக்கும் அது?
நீங்கள் மகளுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க.
இது வந்து ஒரு 1400 அப்படி.
இது இது
அப்படி இருக்கும் வேணாம்.
மண்ணண்டபடியா சில பேர் யோசிக்கலாம் மண் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குதுன்னு சொல்லி, வேர்க்கும் கூட தான்.
ஆ கூடத்தானோ
ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த டிசைனை நீங்கள் இதே ஃபோட்டோவை அப்படியே காப்பி பண்ணி கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா அதே டிசைன் வரும் இந்தியாவில்.
இந்தியாவில்.
அது வந்து இந்தியன் 1400 ரூபாய்க்கு வரும்,
இந்தியன்
ஆ,
400 ரூபாய்க்கு வரும்.
1400 ரூபாய்க்கு வருமாண்டா இங்கே எவ்வளோ
இங்கே
இங்கே நான்
கொண்ட
6000 7000 கொண்டு.
மேனுஃபேக்சரிங் பண்ணுறபடியா இங்கே நான் அதே ப்ரைஸுக்கு சேல்ஸ் பண்ணுறேன்.
7000 ரூபாய் கிட்ட வரும்.
அதால கொஞ்சம் ஃபாரின் கஸ்டமர்ஸும் இருக்கிறேன்,
அது இருக்கணுமா?
ம். மற்ற இங்கே தேக்களுக்கும் பாவிக்க சுகமாக இருக்கு.
சுகமாக இருக்கும். இப்போ அங்கேருந்து எடுத்தோம்னு சொன்னால் 3 மடங்கா எக்ஸ்சேஞ்ச் ஆகி தானே
சுகமாகவும் இருக்கும். அதான் டிரான்ஸ்போர்ட் கொள்ள
ஓ, அதை விட
வரும்,
உண்மையிலேருந்தா.
எடுக்கிறதே பெரிய வேலை உண்டு
ம்.
பெரிய வேலை.
அங்கே.
மற்றது இப்போ நீங்கள் வெளிநாடுகளுக்கு இப்போ அனுப்புகிறேன்னு சொன்னால் இதில் பாதுகாப்பு தன்மை இப்போ எப்படி அதை வந்து பாக்ஸ் பண்ணி
பாக்ஸ் பண்ணி அந்த பபிள்ஸ் ரேப் வச்சு அந்த இந்த இப்படியான அந்த கொஞ்சம் பஞ்ச் மாடல் அப்படி அதுகள் வச்சு தான் அனுப்புறது.
பஞ்சு மாதிரி வச்சு அதுகள் வச்சு அனுப்புகிறதா? நீங்கள் அனுப்புனதுல எதுவுமே டேமேஜ் ஒன்றுமே வேற இல்லை. இவ்வளோ நாளைக்கு அனுப்பு வேற இல்லை.
இதுவரைக்கும் வேற இல்லை. சில நேரம் அந்த பார்சல் பாக்ஸா அந்த லக்கேஜ் வழியா கொண்டு போயினா அவே
ஓ,
காணாம போயிருக்கு.
வந்து என்ன செய்திருவீனமெண்டா அதுக்கு மேல பெரிய இன்னும் ஒரு 10 15 30 கிலோ வெயிட்டுகளை தூக்கி போட்ட உடனே அப்படி டேமேஜ் ஆயிருக்குது.
தூக்கி போடணுன்னா அப்படி
இப்போ அவையில் லக்கேஜ் கொண்டு போய்க்கல சாரியல் அப்படி அதுக்குள்ள வச்சு கொண்டு போயினமெண்டா
வச்சு கொண்டு போனால்
அது என்னென்றால் அது மண் ஆபரணம் இல்லையா, அது என்ன என்றாலும் அதுல டேமேஜ்
அது டேமேஜ்
டேமேஜ்
ஆகும்.
ஆகுமா?
ஆகுமோ? நான்
அதுதான்
அது அப்படி இருக்கு.
பார்சல் சர்வீஸால நானா அனுப்பினதுன்றும் டேமேஜ் ஆகல.
டேமேஜ் ஆக இல்லையா? ஏன்னா அதுகளில் கேட்டுக்கொண்டா தான் இன்னும் உண்மையிலுமே வெளிநாட்டு உறவுகளும் வாங்குறேன்னு சொல்லி சொன்னால் இந்த பாதுகாப்பில் வந்து சேருமெண்டவைக்கு தெரியுமே என்ன
இஞ்சத்தே ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, நார்மலாயே போகும்.
போகுமோ?
நார்மலா போகும்.
இதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு உண்மையிலே. இது என்ன விலையாக இருக்கும் இது இப்போ?
இது ஒரு 1800 அப்படி வரும்.
உண்மையிலுமே இது ஓகே.
இந்த
இந்த விலைக்கும் ஏற்ற
ஓ
விலைக்கு லாபம் மட்டும் தான் சொல்லணும்.
மாதிரி லாபம் மட்டும் தான் சொல்லணும்.
ஓ இதுக்கு ஜிமிக்கியும் வரும்,
ஏன்னா ஓ இதுக்கு ஜிமிக்கி இந்த
ஜிமிக்கியும் வருமா?
சேர்ந்து வரும்.
அப்ப இதை எடுத்தால் ஜிமிக்கி ஃப்ரீ.
இல்லை ரெண்டுக்கும் சேர்த்தது தான் அந்த காசு.
சேர்த்ததுதான் ப்ரைஸ்.
இந்த பார்த்தீங்களா இதன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கோல்டு க்ரீன் இந்த ப்ளூவில் எல்லாத்துலேயுமே உடுப்பு போட்டுக்கொள்ளலாம் நாங்கள். அதுக்கு இந்த மாதிரி அந்த சாரிகள் கட்டிக்கொள்ளலாம் விரும்புகிறத.
கூட மயில் டிசைன் எல்லாரும் விரும்புறவே.
என்ன எனக்கும் இதுவும் பிடிச்சிருக்கு.
ஓ
இதே எடுப்போமே என்ன நாங்கள்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வகையாக இருக்குது.
ஓ
அதோட 2-3 ஆர்டர் செய்து வச்சுருக்கிறீங்க என்ன ஆர்டரில் இருக்குது.
செய்யறதோட
உண்மையிலேயுமே இந்த டிசைன்கள் கொடுத்து ஆர்டரில் இருக்குது. அதுவும் கூடுதலாக வெளிநாடுகளுக்கு தான் அந்த ஆர்டர் இருக்குது. நார்மலாக நீங்கள் வாட்ட வந்து வாங்கி கொள்ளலாம் பார்த்து. அதை விட வாங்குறதுக்கு முதல் ஈஸியாக இருக்கும்.
ப்ரீ புக் பண்ணிட்டு வந்தா ஈஸியா இருக்குமே. ஏர்லியா ஆர்டர் வந்துட்டு வந்தா
என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு பொருளை செய்கிறதுக்கு வந்து 7 நாள் மேக்ஸிமம் முடியுதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வாங்குறேன்டா முதலே என்ன புக் பண்ணினா நல்லா
இன்ஃபார்ம் பண்ணணும் கொஞ்சம்.
இப்ப பாத்தீங்களா என்றால் இந்த ஆபரணங்கள் முழுக்க வடிவ அக்குவ ராணி வர பிரிச்சு பார்த்தாச்சு அப்படித்தான் சொல்லணும் வேற.
பார்த்தாச்சோ. ம்
அதோட வந்து அந்த எங்களுக்கு இருந்த சந்தேகங்கள் என்ன மாதிரி கரையுமா இப்படி பாவிக்கும் எல்லாமே அவட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டோம்.
பாவிக்கும். ம்
உண்மையிலேயே அதை பார்க்க தரத்துல வந்து 100க்கு 100 தான் சொல்லணும்.
உண்மையிலேயுமே அதேமாதிரி டிசைன்லேயும் தரமும் டிசைனும்.
எல்லாருக்குமே தெரியும் எங்களோட ஆரம்ப காலம் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முதலே வந்து இப்போவும் வந்து அகழ்வாராய்ச்சியில வந்து இந்த மண்ணாவரணம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கேன்.
ம்
உண்மையிலேயே நல்ல ஒரு நகை, பார்க்க ஆசையா இருக்குது. சுஜியும் தனக்கு தேவையானதை ஏதோ வேண்டி எடுத்துட்டா.
அதான் அதான்.
அதோட வந்து முக்கியமாக சொல்லிக்கொள்ளணும், அவன் கிகி செலெக்ஷனில் போய் வந்து நீங்கள் வந்து அதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணி பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிப்போம். என்ன நீங்கள் எதுவும் சொல்ல போகிறீங்களா?
முடிச்சுக்கொள்வோமா?
இல்ல இல்ல சரி வாப்பா, வந்து பார்த்ததுக்கு நன்றி.
ஓ உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
பாய்.